Hi, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, இந்த வீடியோஸ் பதிவு வந்து எது சம்மந்தமாக இருக்க போகிறேன்னு சொன்னால், உங்கள் எல்லோரும் குட் நியூஸ் ஓகேவா? எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஓகே, நீங்கள் ரொம்ப நாளாக ஆர்வமாக கேட்டுக்கொண்ட கேள்வி, சாலுமா நீ எப்போ கல்யாணம், உனக்கு எப்போ கல்யாணம், நீ எப்போ கல்யாணம் கட்ட போகிற, இதுதான் நீங்கள் கேட்டுக்கொண்டு இருந்தீங்க. அந்த நாள் வந்து விட்டது. தேதி வந்து டேட்டு, கல்யாணம் டேட்டு சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டுக்கொண்டு இருந்தீங்க. கல்யாண டேட் நான் இப்போ சொல்கிறோம் ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதலாம் மாதம் பத்தொம்பதாந்தேதி எனக்கு மேரேஜ் ஓகேவா? அதாவது நாளைக்கு மேரேஜ் ஓகேவா? பத்தொம்பதாந்தேதி மேரேஜ். இன்றைக்கி வந்து நான் சண்டே. இன்றைக்கி வந்து எங்களை விட்ட பந்தலெல்லாம் சோடிச்சு பா புக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சு பாட்டு போகிற ஏ ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்குது நண்பர்களே. நான் வந்து இன்றைக்கி நான் சண்டே இந்த என்னென்ன ஏற்பாடு பண்ணுறாங்க, ரெக் செலிப்ரேஷன் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு எடுத்து போகிறேன். அதான் கல்யாண வீ கல்யாண வீடியோஸையும் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இந்தியாவில் இருக்கிறவங்க ஸ்ரீலங்காவில் எப்படி கல்யாணம் பண்ணுவாங்க அது இதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோஸில் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். முக்கியமாக நான் வந்து எல்லாருக்கும் சொல்ல ஓகேவா, எல்லாருக்கும் சொல்லி ப்ரா ப்ராப்ளம் வரணும் இதெல்லாம் எல்லாருக்கும் சொல்ல குறிப்பிட்ட ஆளுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கிறோம். நான் உங்களுக்கு சொல்லலைன்னு நீங்கள் யாரும் கோச்சிக்க வேண்டாம். நான் ஸ்ரீலங்காவில் சொல்லாட்டி நான் இந்தியாவில் ஃபங்க்ஷன் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுவேன். முக்கியமாக என்னை எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். புது புது அப்டேட் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, பாருங்கோ, மேரேஜுக்கு வந்து பந்தலெல்லாம் போட்டு கொண்டிருக்காங்க ஓகேவா? பத்தொம்பதாந்தேதி தான் மேரேஜ் ஓகேவா? பதினெட்டாந்தேதியே பந்தல் எல்லாம் போடுறாங்க. ஓகே பாருங்கள், இதுதான் பந்தல், இன்னும் சோடிக்கலை. ஓகே, இங்கே பாருங்கள், பாக்ஸ் எல்லாம் இறக்கிட்டாங்க. ஓகே, பாக்ஸ் எல்லாம் இறக்கிட்டாங்க, பாட்டு போட போகிறாங்க. ஓகே நண்பர்களே, இல்லை இது கேக் இங்கே பாருங்க, கேக்கு ஓகே, எல்லாம் கேக் ஓகே, முட்டை கேக் ஓகே, இங்க பாருங்க முட்டை கேக் ஓகே. இங்க பலகாரம் ஓகேவா? பலகாரம் ஓகே. என்ன ஓகேவா? ம்
ஸோ சொல்லுங்க.
ஓகே, எல்லாத்துக்கும் கல்யாணத்துக்கு கேக்கு பலகாரம் ரெடி. இங்கால பாருங்க, கேக்கெல்லாம் வெட்டுறாங்க. கிருஷும் அடுத்தவங்க விட தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்களும் தான் ஓகேவா? கேக்கெல்லாம் வெட்டி எல்லாம் சின்ன சின்ன வெட்டி பார்சல் பண்ணுறாங்க. ஓகே, இங்கே பந்தலுக்கு வந்து கதிரையெல்லாம் சோடிச்சிட்டாங்க. ஓகே, கதிரைக்கெல்லாம் கதிரை சோடிப்போம். ஓகே பாருங்க, பந்தல் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா சொல்லுங்கள், அழகா இருக்கா சொல்லுங்கள், பந்தல் எப்படி இருக்குண்டு. ஓகே, வெட்டிங்குக்கு வராதாக்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஓகேவா? நான் சொல்லலை, இதெல்லாம் இதில் பார்த்தா நீங்கள் இப்படி செய்து இங்கே இப்படி தான் செய்வாங்க. ஸ்ரீலங்காவில் வந்து இப்படி தான் பண்ணுவாங்க ஓகேவா? இந்தியாவில் வந்து வேறு, ஸ்ரீலங்காவில் இப்படி தான் பண்ணுவாங்க. ஓகே நண்பர்களே, காட்டுங்களா நண்பர்களே, வழக்கிட்டாச்சு. ஓகே ம்.
நண்பர்களே வெளிக்கிட்டு பந்தலில் போய் நிற்க சொல்லிட்டாங்க. ஓகேவா? எப்படி இருக்குது மேக்கப்? நல்லா இருக்குதா? ஓகே, அங்கே பாக்ஸ். ஓகே, அழகாக இருக்குண்ணா சொல்லுங்கள். கிருச பாருங்க, கியூட்டாக இருக்கு. ரெண்டு பேருக்கும் ஒரே கலரில் தான். எனக்கு சாரிக்கு ஏற்ற மாதிரி தான் அவரும் போட முடியும். வேண்டாம் மச்சில்லாமல் இருக்கும்ல, அதுக்காக. ஓகே, இங்கால வந்து சமையலோட ஓகேவா? சமையலுக்கு பந்தல் இதான். சாப் சாப்பாடு பந்தல், சாப்பிட்ற இடம். ஓகே, அங்கால சமைக்கிற இடம் இருக்குது, அதையும் காட்ட முடியுங்க. இதான் சாப்பிட்ற இடம். அங்கால வந்து சமையல் நடக்குது. ஓகேவா? அங்கால பெரும்பா பந்தல், சமைக்கிறதுக்கு ஒரு பந்தல் பெரும்பா அங்கே சமைக்கிறாங்க. ஓகே, இங்கால பாருங்கள் கறி பார்த்தீங்களா? சிக்கன் டெவல், ஆமாம் சிக்கன் டெவல் பண்ணுறாங்க. ஓகே, இங்கெல்லாம் சமையல் நடந்து கொண்டு இருக்குது. சுட சுட ஆகி பறக்குது பாருங்க. ஓகே, பார்த்தீங்களா? இது வந்து பாக்ஸ். ஓகே, போட்டு கொண்டிருக்காங்க, பாட்டு போட போகிறாங்க. ஓகே, பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? எனக்கு பிடிச்சிருக்கு இந்த பந்தல், நல்லா இருக்கு. உள்ளுக்க பாருங்க டெக்கரேஷன் எப்படி இருக்குண்டு. இங்கே வந்து வாரவங்களுக்கு வரவேற்கிறதுக்கு. ஓகே ஓகே, இப்போ நாங்கள் வந்து ரேஸ்டர் எழுதுறதுக்காக காரில் போய் கொண்டிருக்கோம். ஓகே, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஸ்டர் ஆஃபீஸில் இருக்கோம். ஓகேவா? ரேஸ்டர் ஆஃபீஸில் இருக்கு. நண்பர்களே ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போயாச்சு. ஓகேவா? கிறிஸ் வந்து சைன் போடுறாரு. ஓகே, நான் போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே ஓகேவா? கிறிஸ் சைன் போடுறாரு பாருங்க, ஆளுக்கு ரொம்ப ஹாப்பி. ஓகே, என்ன போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க சொல்கிறாங்க, கிறிஸ் சைன் வச்சு கொண்டிருக்கேன். ஓகே, பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் நடக்கையில் இங்கே தாலி அதெல்லாம் தேவையில்லாம பேசி கொண்டு கல்யாணம் எல்லாம் சும்மா செட்டப் பண்ணி சொல்லி கொண்டிருக்கீங்க, அதெல்லாம் கிடையாது. ஓகே, இதுதான் உண்மை. ஓகே, ரெஜிஸ்டர் எழுதினாலே கல்யாணம் முடியும். தாலி வந்து ஒரு கெத்துக்கு ஒரு வந்து ஒரு கலாச்சார பண்புக்கா. ஓகே, அதுக்கு மட்டும்தான். ஓகேவா? மற்றபடி வேறு இதில் நான் இப்போ சைன் போட போகிறேன். கிறிஸ் சைன் போட்டார், இப்போ நான் போட போகிறேன். ஓகே, அங்கெல்லாம் போட்டோக்காரவங்க நிற்கிறாங்க, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கணும், அதனால் அவங்க சொல்கிற மாதிரி தான் நடந்துக்கணும். ஓகே, கிறிஸ்தவத்தில் ஒரே சந்தோஷம்தான். சோ கடவுளே, அவர் நினைச்சதை செய்து முடிச்சிட்டார். கல்யாணம் பண்ணணும் லவ் பண்ணி. ஓகே, இங்கால பாருங்க, இங்கால வந்து மாலை மாற்ற சொன்னாங்க. ஓகேவா? மாலை மாத்திரம். ஓகே, கிறிஸுக்கு மாலை போட்டாச்சு. ஓகே, இங்கால வந்து இனி அடுத்த எனக்கு ஓகே ரெண்டு மாலை இருக்குது பாருங்க. இங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் நிற்கிறோம். ஓகே, போட்டோக்கு போஸ் கொடுக்குறோம். ஓகே, நல்லா இருக்கா? அங்கே ஜோடி பொறுத்த எப்படி இருக்குது? நல்லா இருக்கா சொல்லுங்க.
இப்படி இருக்கு. போட்டோஸ் தான் எடுக்கிறாங்க ஓகேவா? அதே பிடிச்சி நிற்க வேண்டியதாக இருக்கு. பாருங்க. ஓகே, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து கிறிஸ் மாலை போட போகிறாரு எனக்கு. ஓகே, கிறிஸ் மாலை போடுறாரு எனக்கு. ஓகேவா? இந்த மாலை வந்து நல்லா இருக்கா? இந்த மாலை சூப்பராக இருக்கு. அங்கே ரெஸ்டாரண்ட்டில் அந்த மிஸ் நிற்கிற பக்கத்தில் பார்த்தீங்களா? நீங்கள்லாம் பொய்யை நினச்சிப்பீங்க, இதுதான் உண்மை. ஓகே, இது பார்த்து இந்த வீடியோஸ் பார்த்து நீங்கள் பொய்யன்னு சொன்னால் நான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். ஓகேவா? எல்லாமே பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் முட்டாளாக்க முடியும். ஓகேவா? இது உண்மை. நீங்கள் நம்ப நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா எனக்கு தெரியாது. இதுதான் உண்மை. அவ்வளோதான். அப்படி தான் அவ்வளோதான் சொல்வேன் நான். ஓகே, இதெல்லாம் ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மோதிரம் மாத்திரம். ஓகே, மோதிரம் ரிங் மாத்திரம். ஓகே, ரிங்கு மாத்திரம். ஓகே, சில பேர்கிட்ட முகத்தை எடுக்க வேண்டியதாக இருக்குது. பம்சனில் எங்கட முகம் போட்டால் ஓகே, மற்றவங்களோட முகத்தை போட்டால் அது ஒரு அவங்களுக்கு பிடிக்காம இருக்கும். சில பேருக்கு சோசியல் மீடியாவில் வர்றது விருப்பம் இல்லாமல் இருக்கும். இப்போ அவங்கள எடுத்து போகிற சரியில்லை தானே. அதனால் அவங்கள முகத்தை மறைச்சிட்டு நம்ம ரெண்டு பேரோட ஃபேமிலி, நான், கிறிஷ் இவ்வளோ பேர்னா காட்டி வீடியோஸ் போடுறோம். ஓகேவா?
தாங்க தள்ளு திரும்ப சனா.
ஓகே, எங்களை ரேஸ்டர் எழுதியாச்சு. இப்போ கோயிலுக்கு வந்திருக்கோம் சாமி கும்பிட்றதுக்கு.
ஓகே.
ஓகே, கிருஷ்ணன் கோயில் அடிக்கு இங்கால வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. ஓகே, ஆரத்தி அவங்களும் ஆரத்தி எடுக்கிறவங்களோட ஃபேஸும் காட்ட முடியாது. ஓகே, ஆரத்தி எடுக்கிறாங்க, தெரியுது இல்லை பாருங்க, ஆரத்தி எடுக்கிறாங்க. ஓகே, ம் ஆரத்தி எடுக்கிறோம் போய் அப்படின்னு நினைக்கிறீங்க, நினைப்பீங்க தெரியும். அவ்வளோ என்னதான் சொல்றது. ஓகே, இன்னும் ஆரத்தி எடுத்து முடியல, ஆரத்தி எடுத்தோன்னு இருக்காங்க. ஓகே, இப்போ ஆரத்தி எடுத்து முடிஞ்சது. இப்போ வந்து பொட்டு வைக்கிறாங்க, பொட்டு வைக்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சது, ஆரத்தி எடுத்து முடிஞ்சு இப்போ பந்தலுக்குள்ளே போகிறோம். ஓகேவா? இப்போ பந்தலுக்குள்ளே போய் கதிரையில் உட்காந்தாச்சு, சோஃபாயில் உட்காந்தாச்சு. இங்கே வந்து அம்மா அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கணுமெண்டக்காக சாமி கும்பிட வந்திருக்கோம், பொட்டு வைக்க. ஓகே, பாருங்க.
எங்களை விளக்கேற்றி சாமி கும்பிட்றோம். இவ்வளோ வயசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, இங்கே விளக்கேற்றுறோம். ஓகே பாருங்க. ஓகே, ஃபோட்டோ எடுக்கிறாங்க அது. ஓகே, ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்கணும் தெரியுதுல்ல. சாமி கும்பிட்றோம். இங்கால வந்து பொட்டு வைக்கிறாங்க. பொட்டு பொட்டு. ஓகே, பொட்டு பொட்டு வைக்கிறதும் பொய் அப்படின்னு சொல்லிங்கன்னா தெரியும். கிறிஸ் பொட்டு வச்சுட்டார். ஓகே, இங்கால வந்து சாப்பிட வந்திருக்கும். ரெண்டு பேரும் சாப்பிட சொல்லியிருக்காங்க. ஓகே, இது வந்து ஈவினிங் வந்து கேக் வெட்ட ட்ரெஸ் எடுத்தது. ஓகேவா, நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு பாருங்கள். ஈவினிங் வெளிக்கிட்டது தான் இது. ஓகே, கேக் பின்னுக்கு சோடி இப்படி இருக்குது, நல்லா இருக்குல்ல?
நண்பர்களே, மேரேஜ் வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஓகேவா?
ப்ளூ கலர் நல்லா இருக்குல்ல? ஓகே.
நீங்கள் வந்து ரேஸ்ட்டை தான் லீனது. தாலி வந்து இந்தியாவில் கட்டுற பிளான், ஓகேவா? இந்தியாவில் கட்ட போகிறோம். அக்கா ரேஸ்ட்டை மட்டும் தான் லீனது. ஆனால் இது வந்து பெருசாக தான் வீட்டை செய்தாங்க, ஓகேவா? இங்கேயும் பெருசாக செய்தால் அங்கேயும் செய்வாங்க. ஓகே, நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க மேரேஜ் வீடியோ போடுங்க, மேரேஜ் வீடியோஸ் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வந்து வீடியோஸ் வந்து நாங்கள் எடுத்து போடுறேன். அந்த ஓகே, எடுத்து போட்டிருக்கேன். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, எங்களை ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். பேட் கமெண்ட் போடாதீங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க, ஓகேவா? அடுத்தது சொல்லலை, எங்களுக்கு சொல்லலை அப்படின்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எங்களுக்கு பயம். சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து எனக்கு எதிரி கூட இருக்குது, ஓகேவா? மனசோடு சொல்கிறேன், எதிரி கூட இருக்குது. அதனால் வந்து சொல்ல முடியாது. ஓகே, அதனால தான் நான் சொல்லலை, யாருக்குமே சொல்லலை. நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட யாருக்குமே சொல்லலை. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் வந்து சொன்னேன், இப்படி மேரேஜ் வந்து சொன்னான். எல்லோரும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. நீங்களும் வந்து ஏற்றி பண்ணி நினைக்கிறீங்க. உங்களோட சூழ்நிலை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே லைவில் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பேர் எங்களை கழுவி ஊற்றுறாங்க, திட்டுறாங்க, எனக்கு எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட இந்த வீடியோஸுக்கு கீழே உங்களோட கருத்து என்ன அப்படின்னு போடுங்க. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் நான் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். பாய், டாட்டா.